அஞ்சம்மா ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பொண்ணு ஹாசினியும் வெண்ணிலாவும் அவங்களோட புகுந்த வீட்ல இருந்து அஞ்சம்மாவை பார்க்க பிறந்த வீட்டுக்கு வர போறாங்க. சந்தோஷத்துல இருந்த அஞ்சம்மா அவங்க கணவர்கிட்ட,
என்னங்க நம்ம பொண்ணுங்க வெண்ணிலா ஹாசினி அவங்க புகுந்த வீட்ல இருந்து நம்மள பார்க்க பிறந்த வீட்டுக்கு ரொம்ப நாள் கழிச்சு வராங்க. அவங்களுக்கு எந்த வேலையும் வச்சிடக்கூடாது. பிடிச்சது எல்லாம் சமைச்சு போடணும். என்னெல்லாம் மார்க்கெட்ல இருக்கோ அதெல்லாம் வாங்கி போட்டு வாய்க்கு ருசியா பொண்ணுங்களுக்கு சமைச்சு போடணும். நல்லா கவனிச்சுக்கணுங்க. என் பொண்ணுங்க வராங்க, சந்தோஷம்.
அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்துல இருந்தாங்க அஞ்சம்மா. அப்பதான் அவங்க சின்ன பொண்ணு ஹாசினி வீட்டுக்கு வந்தா. வீட்டுக்கு வந்த ஹாசினிய பார்த்தா அதிர்ச்சியானாங்க அஞ்சம்மா. ஏன்னா பாக்குறதுக்கு கிராமத்து பொண்ணு மாதிரி ரொம்ப அழுக்கான ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இருந்தா. அவளை பார்த்ததும் அதிர்ச்சியானவங்க, ஹாசினி என்ன நீ இப்படி மாறி போயிட்ட? நம்ம வீட்ல இருக்கும் போது நீ இப்படி இல்லையே, முகமே ரொம்ப வாடி போயிருக்கே, அங்க எல்லாம் நல்லா தானே இருக்கு? அம்மா அதெல்லாம் நான் அப்புறம் சொல்றேம்மா, வீட்டுக்கு வந்தோடனே கேள்வி மேல கேள்வி கேக்குறியே, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க விடுமா? ஆ அதுவும் கரெக்டு தான், நீ கொஞ்ச நேரம் போய் ஓய்வெடு, உங்க அக்கா கூட வந்துடுறேன்னா அவளும் வர நேரம் ஆச்சு, ரெண்டு பேரும் ஒன்னா சாப்பிடுங்க, எவ்வளோ நாள் ஆச்சு. அக்கா வரத்துக்குள்ள நான் போய் குளிச்சுட்டு ரெடி ஆயிடுறேம்மா, நீ எதுவும் கவலைப்படாத, உனக்கு எல்லா விஷயத்தையும் அப்புறம் சொல்றேன். அப்படியா, சரிம்மா அப்படின்னு ஹாசினி சொல்லிட்டு குளிக்க போயிட்டா. ஆனா ஹாசினியோட நிலைமைய பார்த்து கொஞ்சம் பயந்து போனாங்க அஞ்சம்மா. என்னவோ என் சின்ன பொண்ண பார்த்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எப்படி எல்லாம் இருந்தா எங்க, என்ன பிரச்சனைன்னு அப்புறம் சொல்றேன்னாலே ஆ பெரிய பொண்ணு எந்த நிலைமையில வரப்பாலாலோ அதை நினைச்சு இன்னும் கவலையாதான் இருக்கு. அவளாது ஒழுங்கா வரணும்னு எதிர்பார்க்கறேன் அப்படின்னு அஞ்சம்மா நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது பெரிய பொண்ணு வெண்ணிலா லக்கேஜோட அங்க வந்து நின்னா. வெண்ணிலாவை பார்த்த அஞ்சம்மா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்ப வெண்ணிலா, அம்மா நான் வந்துட்டேன். வாமா வெண்ணிலா வா, உனக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். ஆமா என்ன இவ்ளோ லேட்டா வந்திருக்க? அம்மா இங்க ரோடே சரியில்லம்மா, அதனால கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு இந்த ஊருக்கு வரணும்னா. என் கார் எடுத்துக்கிட்டு வரதுக்குள்ள படாத பாடுபட்டுட்டேன். சரி அவ வந்துட்டாளாமா வீட்டுக்கு? அவளா? அவனா யாருடி? அதாம்மா அவனா உன் சின்ன பொண்ணு, உன்னோட செல்ல பொண்ணு. ஆமா எங்க அவளை காணோம்? அவளா? அவ இப்பதான் வந்தா, குளிக்கிறேன்னு இப்பதான் உள்ள போயிருக்கா. சரி நீ போட போய் குளிச்சுட்டு வந்துரு, எல்லாரும் ஒன்னா சாப்பிடலாம். சரிம்மா அப்படி சொல்லிட்டு வெண்ணிலா கூட குளிக்க போயிட்டா. அஞ்சுமாக்கு ஆனா ஹாசினி வெண்ணிலாவை பார்த்த சந்தோஷம் இருந்தாலும் ஏதோ ஒரு மன வருத்தம் இருந்துகிட்டே இருந்தது. சமையல் அறைக்கு போய் நல்லா சுட சுடன்னு சமைக்க ஆரம்பிச்சாங்க. ஹாசினியும் வெண்ணிலாவும் சாப்பிடலான்னு உட்கார்ந்தாங்க.
ஏ ஹாசினி, என்ன ரொம்ப இழைச்சு போயிருக்க, வாடி போயிருக்க, என்ன எல்லாம் நல்லா தானே இருக்க? என்னோட கதையெல்லாம் அப்புறம் சொல்றேன். ஆமா, நீ என்ன ரொம்ப மாடர்னா ரொம்ப டிப்டாப்பாலாம் இருக்க, எல்லாமே மாறிடுச்சே. பின்ன மாறாம அப்படியேவா இருப்பாங்க? நம்ம தான் நம்மள மாத்திக்கணும். அப்படியே இருந்தோம்னா வேலைக்கே ஆகாது. என்னெல்லாம் கேக்குறதுக்கு ஆளே கிடையாதுங்க. அப்படியே யாராவது கேட்டாலும் நான் சும்மா விடுவேனா என்ன? நல்லா வாயாடிட்டு தான் வருவேன். என்னக்கா நீ சொல்ற? அப்படிலாம் எதிர்த்து பேசுறது தப்பில்ல? வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட அப்படியா சொல்லுவ? வெண்ணிலாவும் ஹாசினியும் பேசிக்கிட்டு இருக்கத பாத்துக்கிட்டு இருந்தாங்க அஞ்சம்மா. அவங்க மேல கோவப்பட்ட அஞ்சம்மா, வெண்ணிலா, ஹாசினி, இப்பதானே வந்தீங்க, எதுக்கு இந்த கதையெல்லாம்? முதல்ல நிம்மதியா சாப்பிடுங்க, அப்புறமா ஹாயா உட்காந்து எல்லா கதையும் பேசலாம். அம்மா, என்னம்மா நீ எல்லாம் எண்ணெயில பொரிச்ச ஐட்டத்தையே பண்ணிருக்க? அதெல்லாம் சரிதான், அன்புலாம் இருக்கட்டும். ஆனா இந்த மாதிரிலாம் சாப்பிட்டா என்னோட ஆரோக்கியம் பாலா போயிடும்ல. அதையும் கொஞ்சம் நீ யோசிக்கணும் இல்லம்மா. ஆரோக்கியன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அம்மாடியோ, ஏமா கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நான் இதே தான் சமைச்சு போட்டேன், அப்ப நல்லா சாப்பிட்ட. நீ என்ன கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அங்க போனதுல இருந்து ரொம்ப பெரிய இடத்து பொண்ணு மாதிரி பேசுற. உன் தங்கச்சிய பாரு, நான் சமைக்கிறதே எவ்வளவு அழகா சாப்பிடுறான்னு. அப்படி அஞ்சம்மா செஞ்ச சமையல ரொம்ப ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டா ஹாசினி. அத பார்த்தா வெண்ணிலா, ஏ ஹாசினி, என்ன சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆகுதா, என்ன இப்படி அவசர அவசரமா ரசிச்சுலாம் சாப்பிடுற அப்படின்னு வெண்ணிலா கேட்டோன்னா ஹாசினிக்கு ரொம்ப கவலையா இருந்தது. அவ கண்கள்ல இருந்து கண்ணீர் வர ஆரம்பிச்சுது. அவ அழறத பார்த்துட்டு அஞ்சனா அவங்க கிட்ட, என்னம்மா எதுக்கு அழற, என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா ஹாசினி? பிரச்சனைலாம் எதுவும் இல்லம்மா, நீ சமைக்கிறத சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுல, சாப்பிடவே மாட்டேனோன்னுட்டு நினைச்சிருந்தேன், அதான் அழுக வருது. ஐயோ, ஏமா அப்படியெல்லாம் நினைக்கிற? இங்க வந்து அம்மா கிட்ட அழக்கூடாது, அம்மா உனக்காக தானே இருக்க. சரி, சாப்பிட்டுட்டு ஊரெல்லாம் போய் சுத்தி பாருங்க, உங்களுக்கு மைண்ட் ஃப்ரெஷ்ஷா இருக்கும். ஆமாமா, நீ கரெக்டா சொல்லிட்ட. நாங்க சாப்பிட்டுட்டு நான் தங்கச்சியை கூட்டிட்டு ஊரு முழுக்க சுத்தி பார்த்துட்டு வரேன், எவ்வளவு நாள் ஆச்சு. அப்படி அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் சேர்ந்து ஊரு முழுக்க சுத்திக்கிட்டு இருந்தாங்க. அவங்க சின்ன வயசுல போன எல்லா இடத்துக்கும் பார்த்து அத நல்லா ஞாபகப்படுத்தி பார்த்தாங்க. அக்கா, இந்த இடம் ஞாபகம் இருக்கா? நம்ம சின்ன வயசுல கண்ணா மூச்சி ஆடுவோம், இப்ப பாரு இந்த இடம் எப்படி இருக்குன்னு. ஐயோ, எனக்கு அப்படிலாம் எதுவுமே இல்ல, ரொம்ப போரிங்கா இருக்கு தெரியுமா? எப்ப பார்த்தாலும் இந்த நிலம், வயல்காடு, பசுமாடு இதெல்லாம் பார்த்துட்டு ஓ my God, ஏதாவது புதுசான விஷயம் இருந்ததுன்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். சரி, அதெல்லாம் இருக்கட்டும், நீ அழுத விஷயம் என்ன? எதுக்கு நீ சாப்பிடும் போது அழுதுட்டு இருந்த? அதை கேட்கணும்னு நினைச்சேன். என்னாச்சு ஹாசினி? அது அம்மா சமைக்கிறத சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சுல, அதான் ஆனந்த கண்ணீர் வர ஆரம்பிச்சதுக்கா. அதெல்லாம் இருக்கட்டும். ஆமா, நீ இன்னும் அந்த ஏழ்மையிலே தான் இருக்கியா என்ன? ஹா, உன்ன சொல்லி என்ன குத்தம், ஏழ்மையான குடும்பம் கிடைச்சது அப்படி இருக்க. ஏழைங்க எப்பயும் வளர்ந்ததா சரித்திரமே இல்ல. அப்படியே கடனு புடனுன்னுட்டு வாங்கிட்டு அப்படியே இருப்பாங்க. என்னைக்கு அவங்க எல்லாம் நல்ல நிலைமைக்கு வந்திருக்காங்க? அப்படிலாம் சொல்லாதக்கா. என் வீட்டுல எல்லாரும் எப்படி இருப்போம் தெரியுமா? என்னெல்லாம் இருக்கும் தெரியுமா?
அப்படின்னு ஹாசினி அவளோட வீடை பத்தி அவ அக்கா கிட்ட சொல்ல ஆரம்பிச்சா. எங்க வீட்ல காலையிலே எல்லாரும் எந்திரிச்சிருவோம். வீட்டு வாசல்ல வாசல் தெளிச்சு கோலம் போட்டு சமையல் எல்லாம் முடிச்சிட்டு நாங்க ஜாலியா நிலத்துல போய் வேலை செய்வோம் தெரியுமா? எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து திரும்பியும் ஒன்னா உட்காந்து சாப்பிட்டு சந்தோஷமா வாழ்வோம் தெரியுமா? எங்க வீட்ல எல்லாரும் ஒத்துமையா ரொம்ப சந்தோஷமா இருப்போம். எல்லா வேலையும் சேர்ந்து செய்வோம். ஓ, இதான் விஷயமா? இததான் எல்லாரும் செய்யறாங்க, இதுல என்ன விசித்திரம் இருக்கு? சாப்பிடுறது, வேலை செய்யறது, தூங்குறது, இவ்வளவுதானே? ஆனா என்ன பாரு, என் மொத்த வீட்டையும் என் கண்ட்ரோல்ல வச்சிருக்கேன். என் மாமியாரே என் கண்ட்ரோல் தான். நான்னா அவங்களுக்கு பயங்கர பயம். எனக்கு பயந்துட்டே எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிருவாங்க. நான் நல்லா ஹாயா ரெஸ்ட் எடுத்து ஊரெல்லாம் சுத்தி பார்ப்பேன். இருக்கிற பணத்தை நல்லா செலவு செஞ்சு நல்லா என்ஜாய் பண்ணுவேன். எல்லாமே எனக்கு பிடிச்சதுதான் நடக்கும். எனக்கு பிடிக்காதது என் வீட்டுல எதுவுமே நடக்காது தெரியுமா? அவ்வளவு நல்லா பாத்துக்கிறாங்க என்ன. உம் அதுவும் என் சாமர்த்தியமும் இருக்குல்ல. அவங்க பேசிக்கிட்டே இருக்கும் போது பயங்கரமா மழை பெய்ய ஆரம்பிச்சுது. அந்த மழையில நனைஞ்சுக்கிட்டே அக்கா தங்கச்சிங்க வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுல நல்லா சுட சுடான பக்கோடா பொரிச்சுக்கிட்டு இருந்தாங்க அஞ்சம்மா. அவங்க வந்தத, உங்களுக்காக எவ்வளவு நேரம் நான் காத்துக்கிட்டு இருக்குது, மழை பெய்யுதுல, சீக்கிரமா வர தேவையில்ல. பாருங்க மழையில எப்படி நனைஞ்சிட்டீங்க. உங்களுக்காக சுட சுடன்னு பக்கோடா பண்ணிருக்கேன், சாப்பிடுங்க. பக்கோடாவா? எங்க கூடு அப்படின்னு பக்கோடாவை எடுத்து நல்லா ரசிச்சு ரசிச்சு சாப்பிட்டா ஹாசினி. நல்லா வெளிய பயங்கரமா மழை பெஞ்சிட்டு இருந்தது. அதுக்கு சூடா பக்கோடா ரொம்ப நல்லா இருந்தது. அம்மா, இதாம்மா வாழ்க்கை. சுட சுடன்னு பக்கோடா, வெளிய மழை, நம்மள நல்லா கவனிச்சுக்கிற ஒரு செல்ல அம்மா, எந்த கஷ்டமும் இல்லாம சந்தோஷமா இருக்குல்லம்மா. அப்பப்பா ஆரம்பிச்சிட்டியா உன் சினிமா டைலாக்க? ஏண்டி அந்த கிராமத்துக்கு போய் டோட்டலா மாறியே போயிட்ட நீ. வெண்ணிலா, அவளை முதல்ல சாப்பிட விடு, அவ சாப்பிட்டுமா. அம்மா, எனக்கு இந்த மழையில நனையணும்னு ஆசையா இருக்கு தெரியுமா? அப்புறம் என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க? போய் சந்தோஷமா நனைஞ்சு ஆட்டம் ஆடிட்டு வா அப்படின்னு ஹாசினி கொஞ்ச நேரம் மழையில நனைஞ்சு சந்தோஷமா விளையாடிக்கிட்டு இருந்தா. அதை பார்த்துட்டு இருந்தாங்க அஞ்சம்மாவும் வெண்ணிலாவும். வெண்ணிலாக்கு கொஞ்சம் கோவமா இருந்தது. அப்புறம் வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்தாங்க. அம்மாடி வெண்ணிலா, ஹாசினி, நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்ததுல ரொம்ப சந்தோஷம். நானும் அப்பாவும் இங்க தனியா தான் இருப்போம். இன்னைக்குதான் என் பொண்ணுங்களை பார்த்ததும் எனக்கு நிறைவா இருக்குமா. என்னதான் நீங்க ரெண்டு பேரும் கூட இல்லைனாலும் என் நினைப்பு முழுக்க. அம்மா, நீ தனியா இருந்து ஏமா கஷ்டப்படுற? வீட்டு வேலையெல்லாம் செய்யறதுக்கு ஒரு பொண்ணை ஒண்ணு அப்பாயிண்ட் பண்ணி தரேன், அது வேலையை செய்யட்டும், நீ ஹாயா ரெஸ்ட் எடுத்துக்கோ. அம்மா, அக்கா சொல்றதெல்லாம் கேட்காத. நீ எவ்வளவு நாள் இங்கேயே இருப்ப, என் வீட்டுக்கு வாமா, நான் உன்னை கண்ணுல வச்சு பாத்துக்கிறேன். ஐயோ, உன் வீட்டுக்கு அம்மாவா? அந்த இடத்துல ஒரே ஏழைங்க தான் இருப்பாங்க, அப்படி இருக்கிற உங்க வீட்டுல அம்மா இருக்கணுமா அப்படின்னு வெண்ணிலா ரொம்ப அவமானப்படுத்தி பேசுறத பார்த்து அஞ்சம்மாக்கு பயங்கரமா கோவம் வந்தது. வெண்ணிலா, கொஞ்சம் நிப்பாட்றியா? எப்ப பார்த்தாலும் அவளை குத்த சொல்லிக்கிட்டு. உங்களை வீட்டுக்கு எதுக்கு தெரியுமா வர சொன்ன? முக்கியமான விஷயம் பேசுறதுக்காக தான்.
என்னம்மா, ஏதாவது கீதா உபதேசம் பண்ண போறியா என்ன எங்களுக்கு? வெண்ணிலா, நீ கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ரொம்ப மாறிட்டன்னுட்டு நினைக்கிறேன். சின்ன வயசுல இதே ஊர்ல தான் நீ வளர்ந்த. நம்ம ரொம்ப ரொம்ப ஏழைங்களா தான் இருந்தோம். ஏழைங்க கூட தான் வளர்ந்தோம். ஒரு வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டு தான் வளர்ந்தோம். அது எல்லாத்தையும் மறந்துட்டியா நீனு? இப்ப என்னவோ உன் தங்கச்சியை இவ்ளோ அவமானப்படுத்தி பேச அவ மனசு என்ன கஷ்டப்படும்னு யோசிச்சியா? அம்மா, அது எனக்கு எல்லாம் தெரியும் வெண்ணிலா. வந்ததுல இருந்து நீ அவளை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்க. ஏழை ஏழைன்னு சொல்லி காட்டுற. அவ ஏழையான வீட்டுக்கு போனாலும் நல்ல இடத்துக்கு போயிருக்கா. அவளோட மாமியாருக்கும் அவளுக்கும் அம்மா உறவு மாதிரிதான் இருக்கு. அவங்க எல்லாரும் இவள நல்லா பாத்துக்கிறாங்க. இவளும் எல்லாரையும் அனுசரிச்சுக்கிட்டு நல்லா பாத்துக்கிறா. உனக்கு கட்டி கொடுத்தது பணக்கார வீடுனாலும் நீ அங்க எப்படி இருக்கன்னு உனக்கு தெரியும். ஆனா சந்தோஷமா இருக்கிறது உன் தங்கச்சி தான். அம்மா, எனக்கு தேவையான அளவுக்கு நிறைய பணமே இருக்கு. அதை வச்சு புடிச்சத வாங்குறேன், எல்லாமே செய்யறேம்மா. இதுக்கப்புறம் என்னம்மா வேணும்? வெண்ணிலா, பணம் மட்டும் வாழ்க்கை கிடையாது. பணம்ன்றத நம்மளோட தேவைகளுக்கு, நம்மளோட ஆசைகளை பூர்த்தி செய்யதான் ஒத்துக்கிறேன். ஆனா மனுஷங்களும் அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியன்றத தெரிஞ்சுக்கணும். நமக்கு ஏதாவதுன்னா மனுஷங்க தான் உதவுவாங்க. அத முதல்ல புரிஞ்சுக்கோ. அப்புறம் போன இடத்துல நல்ல பேரை வாங்குறது தான் ஒரு பொண்ணுக்கு நல்லது. எப்ப பார்த்தாலும் அடுத்தவங்கள போய் இது பண்றது நமக்கு நல்லது இல்லம்மா. எல்லாரோடையும் அன்பா பழகு. அவங்க இன்னும் அன்பா உன் கூட பழக ஆரம்பிப்பாங்க. நீ நல்லா அன்பா இருந்தீன்னா அவங்க உன்னை சொந்த பொண்ணு மாதிரி அன்பா பாப்பாங்க. வெறுப்போட யாரும் பார்க்க மாட்டாங்க. ஆமாக்கா, அம்மா சொல்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தை தான் தெரியுமா? நம்ம எல்லாரையும் அனுசரிச்சுக்கிட்டு எல்லார் மேலையும் உண்மையான அன்போட வீட்டுல இருக்கவங்களுக்கு ஆசை ஆசையா சமைச்சோன்னு வச்சுக்கோயேன், அவங்களும் அழகா உட்கார்ந்து சாப்பிடுவாங்க, அன்பா நம்ம மேல இருப்பாங்க. ஒரு நாள் நம்ம சமைக்க வேண்டாம்னு நினைச்சா கூட அவங்களே நம்மளோட அன்பை புரிஞ்சுக்கிட்டு சமைக்க ஆரம்பிப்பாங்கக்கா. நம்மளையும் நல்லா பாத்துப்பாங்க. அம்மா சொல்றது உண்மைதான். ஒரு நாள் நீ அப்படி வாழ்ந்துதான் பாரு உன்னோட வீட்டுல. அதுக்கப்புறம் உன்னை எப்படி தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்கன்னு பாரு. நீ சொல்ற மாதிரி அதிகாரத்தினாலயோ பயத்தினாலயோ தாங்க கூடாது, உன் மேல இருக்க அன்புனால தாங்கணும். ஹாசினியும் அவங்க அம்மாவும் சொன்னதை உட்கார்ந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தா வெண்ணிலா. ரொம்ப நேரம் யோசிச்சதுக்கு அப்புறமா அவங்க அம்மா கையையும் தங்கச்சி கையையும் பிடிச்சு, ஹாசினி அம்மா, எனக்கு எல்லா அறிவுரையும் நீங்க சொல்லிட்டீங்க. ஒரு பொண்ணு புகுந்த வீட்டுல எப்படி இருக்கணும், பிறந்த வீட்டுல எப்படி இருக்கணும், நம்ம குடும்பத்தை நேசிச்சு எப்படி இருக்கணும்ன்றத சொல்லிட்டீங்க. நான் இனிமேல் நல்ல பொண்ணா என் குடும்பத்தை நேசிச்சு நான் வாழ ஆரம்பிக்கிறேன். பணத்திமிரில நான் இருக்க மாட்டேன், அதிகாரம் பண்ணணும்னு நினைக்க மாட்டேன். என் குடும்பத்தை நான் நேசிப்பேன். வெண்ணிலாக்கு வந்த மாற்றத்தை நினைச்சு ஹாசினியும் அஞ்சம்மாவும் சந்தோஷப்பட்டாங்க. அடுத்த நாளைக்கு அஞ்சம்மாவை அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போனா ஹாசினி அவங்கள வழி அனுப்பிட்டு வெண்ணிலா கூட அவளோட வீட்டுக்கு கிளம்பி போயிட்டா.
ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு காலேஜோட ஃபர்ஸ்ட் டே. அதனால எல்லாரும் ஒவ்வொருத்தரா எந்திரிச்சு உங்க பேரு, நீங்க என்னந்து வரீங்க, உங்க ஹாபிஸ் என்ன அப்படின்றத முழுமையா சொல்லுங்க அப்படின்னு கிளாஸ் டீச்சர் அன்னைக்கு புதுசா வந்திருந்த எல்லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஃபர்ஸ்ட் டேன்றதுனால ஒவ்வொருத்தரை பத்தி அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ண சொன்னாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஒவ்வொருத்தரா போய் எந்திரிச்சு அவங்கள பத்தி சொல்ல ஆரம்பிச்சாங்க. அப்ப கிளாஸ்ல இருந்த வேதா கூட எந்திரிச்சு அவளை பத்தி சொல்ல ஆரம்பிச்சா. ஹாய், என் பேரு வேதா. என்னோட அப்பா பெரிய போலீஸ் ஆஃபீஸர். நான் இந்த மாதிரி காலேஜ்ல எல்லாம் ஆக்சுவலா படிக்க கூடாது. பக்கத்து ஊர்ல இருக்க பெரிய பணக்கார காலேஜ்ல தான் படிக்கணும். ஆனா என் அப்பாக்கு என்ன ரொம்ப பிடிக்கும். அங்க அனுப்பிட்டு இருக்க முடியாதுல, அதனாலதான் இந்த காலேஜ்ல சேர வேண்டி இருந்தது. அப்படி வேதா அவளை பத்தி பெருமையா பேசி அங்க இருந்த ஸ்டூடெண்ட்ஸை காயப்படுத்துற மாதிரி பேசினா. அது எல்லாருக்கும் ஒரு மாதிரி இருந்தது. எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் காயத்ரி எந்திரிச்சு அவளை பத்தி சொல்ல ஆரம்பிச்சா. எல்லாருக்கும் வணக்கம். என் பேரு காயத்ரி. நான் சின்னதுல இருந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிச்சேன். கஷ்டப்பட்டு படிச்சு இப்போ எனக்கு மார்க்கால இந்த பெரிய காலேஜ் கிடைச்சிருக்கு. ஃபீஸ் அவ்வளவா கட்ட முடியாதுன்னா கூட சார் தான், சேர்மன் சார் தான் பார்த்து எனக்கு இந்த காலேஜ் சீட்டே கொடுத்தாரு. அவருக்கு நன்றி அப்படின்னு காயத்ரி அழகா எடுத்து சொன்னா. காயத்ரி பேசினது அங்கிருந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாரும் அவளுக்காக கிளாப் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படி கிளாப் பண்றது வேதாக்கு சுத்தமா பிடிக்கல. அதுக்கப்புறமா டீச்சர் காயத்ரி கிட்ட இப்படி சொன்னாங்க. அம்மாடி காயத்ரி, ரொம்ப அழகா எல்லாத்தையும் எடுத்து சொன்ன. நீ இதே மாதிரி படிச்சு பெரிய ஆளாகி எல்லாருக்கும் நல்ல பேரை சம்பாதிக்கணும்ன்றத என்னோட வாழ்த்தா சொல்றேமா அப்படின்னு டீச்சர் காயத்ரி கிட்ட சொன்னாங்க. ஆனா இந்த புகழ்ச்சி எல்லாம் வேதாக்கு சுத்தமா பிடிக்கல. அடுத்த நாளுக்கு காலேஜ்க்கு கொஞ்சம் லேட்டா வந்தா காயத்ரி. படபடப்பா உள்ள வந்தா. அதுக்கப்புறமா அவ பெஞ்ச்ல போய் உட்காந்தா. பக்கத்துல வேதா இருந்தா. ஹாய் வேதா அப்படின்னு ரொம்ப அன்பா அவகிட்ட பேசினா காயத்ரி. அதுக்கு வேதா கோவமா, சிச்சி, நீ எல்லாம் ஏன் பக்கத்துல உட்காருறியா? ஆ, உனக்கு அவ்வளவு தகுதி இருக்கா? ஒழுங்கான ட்ரெஸ், நல்ல ட்ரெஸ் கூட இல்ல, நீ என்கிட்ட வந்து பேசணும்னு ட்ரை பண்றியா? போ, அங்க போய் உட்காரு அப்படின்னு வேதா ரொம்ப அவளை அவமானப்படுத்துற மாதிரி பேசினா. அதுக்கு காயத்ரி, வேதா, நான் இப்ப என்ன பண்ணிட்டேன்னுட்டு என் மேல இப்படி கோவப்படுற? இது காலேஜ், இதுல பணக்காரங்க ஏழைங்கன்ற வித்தியாசம் யார்கிட்டயும் இருக்கக்கூடாது. அதனால என்ன, காலேஜ் ரூல்ஸ் என்னவா வேணா இருக்கட்டும், அதை பத்தி எனக்கு கவலை இல்ல. லட்ச லட்சமா காசு கட்டி நாங்க உட்காருறது எங்க? ஒரு ரூபா கூட கட்டாம ஃபீஸ் கட்டாம இருக்கிற நீ எங்க? அப்படி ரொம்ப எகத்தாளமா காயத்ரி கிட்ட பேசுனா வேதா. வேதா, நீ சொல்ற மாதிரி எங்க கிட்ட காசு வேணா இல்லாம இருக்கலாம், ஆனா உன்ன மாதிரி அடுத்தவங்களை காயப்படுத்துற மனசு எங்க கிட்ட இல்ல வேதா. பணம் மட்டும் எல்லாம் கிடையாது, குணமும் தான் எல்லாமே அப்படின்னு காயத்ரி கூட வேதாக்கு இந்த மாதிரி ஒரு பதில் சொன்னா. இதனால இன்னும் கோவம் தான் வந்தது வேதாக்கு. அதை கேட்டோன்னா வேதா ரொம்ப கோவமா, எவ்வளவு தைரியம் உனக்கு, என்னையே எதிர்த்து பேசுறியா? நாளைக்கு நீ காலேஜ்க்கே வராத மாதிரி பண்றனா இல்லையான்னு பாரு அப்படி சொல்லிட்டு வேதா கிளாஸ் ரூம் ரெண்டு நேரா பிரின்சிபலோட ரூமுக்கு போனா. சார், என்ன சார் நீங்க என் ஸ்டேட்டஸ் பத்தி நல்லா தெரியும்ல, அப்படிப்பட்ட நான் இந்த மாதிரி காயத்ரி ச்சி இல்லாதவங்க கூட உட்காரணுமா? முதல்ல அவளை இங்கிருந்து எடுங்க அப்படின்னு காயத்ரி வேதா பத்தி பிரின்சிபல் கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தா. அப்ப அந்த பிரின்சிபல் வேதா சொன்ன எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு,
இங்க பாருமா, நீ சொல்ற மாதிரி எல்லாம் பண்றதுக்கு இது உன் வீடு கிடையாது, இது காலேஜ். இங்க படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஒரே மாதிரி தான். வேணும்னா நீ உன் சீட்டை கேன்சல் பண்ணிட்டு இங்க இருந்து போ. மத்தவங்கள நீ போக சொல்றதுக்கு உனக்கு உரிமை இல்ல
அப்படின்னு பிரின்சிபல் வேதா கிட்ட ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு. அடுத்த நாளைக்கு காயத்ரி வேதாக்கு முன்னாடி இருக்க பெஞ்சில் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தா. இதை பார்த்து கேள்விப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் கேலி பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பாத்தியாடி, அவ ஏதோ காயத்ரிய இந்த காலேஜ்ல இருந்தே வெளியே அனுப்புறேன்னுட்டு ரொம்ப சவாலா பேசினா, இப்ப பாரு எப்படி இருக்கான்னுட்டு. ஆமாண்டி, பணம் இருக்கு, நம்ம என்ன வேணா பண்ணலாம்னு நினைச்சா இந்த மாதிரி தான் நடக்கும் அப்படின்னு எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் காயத்ரி வேதா பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க பேசுறத கேட்டு வேதாக்கு தான் பயங்கரமான கோவம் வந்தது. இதனால காயத்ரிக்கும் வேதாக்கும் நடுவுல தினமும் ஏதாவது ஒரு கிளாஷ் நடந்துகிட்டே இருந்தது. ஒரு நாளைக்கு வேதா கார்ல போயிட்டு இருக்கும் போது ரோடு பக்கத்துல இருக்க ஒரு டீ கடையில காயத்ரி அவளோட அம்மாவோட டீ வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தா. அத பார்த்துட்டு வேதா காரை நிப்பாட்டிட்டு டீ ஸ்டால் கிட்ட போனா. ஓ, இதுதான் உன் கதியா? டீ கடை வியாபாரம் பண்றியா? டீ கடையில வேலை செய்யற உனக்கு, வியாபாரம் பண்ற உனக்கு எதுக்கு படிப்பு? படிப்பை நிப்பாட்டிட்டு இங்க இருக்க வேண்டியதானே? வேதா, கொஞ்சம் பார்த்து பேசுறியா? நான் ஒன்னும் யாரையும் ஏமாத்திலாம் சம்பாதிக்கல, கஷ்டப்பட்டு என் உழைப்புல தானே முன்னேறேன். உனக்கு ஏண்டி இவ்ளோ பெரிய திமிரு? இரு, நான் உன் கதையை பாத்துக்கிறேன் அப்படி சொல்லிட்டு வேதா ரொம்ப கோவமா கார்ல திரும்பி வீட்டுக்கு போயிட்டா. அப்பா, நீங்க என்ன பண்ணுவீங்களா எனக்கு தெரியாது, ஆனா அந்த காயத்ரியோட டீ கடை மட்டும் அங்க இருக்கவே கூடாதுப்பா அப்படின்னு வேதா போலீஸ் ஆபீசரா இருக்க அவ அப்பா கிட்ட சொல்லிட்டு இருந்தா. அதுக்கு வேதாவோட அப்பா ஆன பூபதி,
உன்னை இப்படி அழ வைக்கிற அந்த காயத்ரியோட டீ கடையை பாரு, நான் என்ன பண்றேன்னு. ஏய், என்ன இங்க டீ கடை போறதுக்கு உனக்கு யாரு பர்மிஷன் கொடுத்தது?
ஐயோ சார், என்ன சார் இப்படியெல்லாம் பேசுறீங்க? எங்களது ஏதோ ஒரு சின்ன கடை தானே சார்
ஆமாமா, சின்ன ஷாப்புனா சின்ன ஷாப்புனா பேசுறது கூட கம்மியா இருக்கணும், பெரிய பெரிய வார்த்தை
அப்படின்னுட்டு அவர் பேசினோன்னே இது எல்லாமே வேதாவோட ஏற்பாடுன்னுட்டு புரிஞ்சுது காயத்ரிக்கு. அதுக்கப்புறம் வேதாவோட அப்பா டீ கடையே நடத்த விடாம பண்ணிட்டாரு. அதுக்கப்புறமா என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்ச காயத்ரி நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்க ஆரம்பிச்சா. அப்படியே சில வருடங்கள் போச்சு. ஒரு நாளைக்கு வேதா வீட்டுல,
அம்மாடி வேதா, நான் ரிட்டையர் ஆயிட்டேன், உன்னோட படிப்பும் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நீ என்ன பண்ணலாம்னு நினைக்கிறம்மா?
நான் தான் எம்பிஏ பண்ணிருக்கேனப்பா, பேசாம ஏதாவது ஹோட்டல் ஒன்று ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு பூபதி கேள்விப்பட்டோன்னு அவரோட பொண்ணுக்காக அவரு வச்சிருந்த காசுல ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று ஓபன் பண்ணி கொடுத்தாரு வேதாக்கு.
வாவ் அப்பா, இந்த ரெஸ்டாரண்ட் சூப்பரா இருக்குப்பா. பாருங்க, என்னோட அறிவால இன்னும் நான் எவ்வளவு பிரான்ச் எல்லாம் ஓபன் பண்ண போறேன்னு அப்படின்னு வேதா ரெஸ்டாரண்ட் பிசினஸ் ஆரம்பிக்கிறதுக்கு எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தா. ஏய் ஷெஃப், இந்த மாதிரி ரொம்ப காஸ்ட்லியான ஆயில் யூஸ் பண்ணா நம்ம ரெஸ்டாரண்ட்டை எப்படி நடத்த முடியும்? செகண்டரி ஆயில் யூஸ் பண்ண அந்த காய்கறி எல்லாம் எதுக்கு அங்க போட்டு வச்சிருக்க?
காய்கறி பாழாயிடுச்சு மேடம்.
அந்த விஷயம் உனக்கும் எனக்கும் தானே தெரியும், சாப்பிட்றவங்களுக்கு தெரியாதுல்ல. இப்படி எல்லாத்தையும் குப்பையில போட்டா நான் எப்படி கடை நடத்துறது? இன்னொரு தடவை இந்த மாதிரி பண்ணனா உன்னை வேலையில இருந்தே நான் எடுத்துருவேன், பாத்துக்கோ. அப்படி ஃபுட்டில் கலப்படம் பண்ண ஆரம்பிச்சா வேதா. இன்னும் ரெண்டு மூணு பிரான்ச் ஹோட்டல் கூட ஆரம்பிச்சா. அப்பா பாத்தீங்களாப்பா, சொன்ன மாதிரியே ரெண்டு மூணு பிரான்ச் நான் ஓபன் பண்ணிட்டேன் அப்படின்னு ரொம்ப பெருமை பீத்திக்கிட்டு இருந்தா வேதா அவங்க அப்பா கிட்ட. அப்பதான் அவங்க ஹோட்டல் முன்னாடி ஒரு கார் ஒண்ணு வந்து நின்னுச்சு. அந்த கார்ல இருந்து காயத்ரியும் இன்னொருத்தரும் வந்தாங்க. அவங்க நேரா வேதா ஹோட்டலுக்குள்ளேயே போனாங்க. காயத்ரிய பார்த்ததும் வேதாக்கு அதிர்ச்சியா இருந்தது. அப்ப காயத்ரி, ஹலோ மேடம், நாங்க ஃபுட் இன்ஸ்பெக்ஷன் பண்ண வந்த ஆஃபீஸர்ஸ், நீங்க எங்களுக்கு கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணணும். செய்யலனா என்ன பண்ணுவ? நீங்க ஒத்துழைக்கலனா எங்க வழியை நாங்க எடுக்க வேண்டியது இருக்கும். காயத்ரி அப்படி சொன்னதுக்கு வேதாக்கு கோவம் வந்தது. Officers, let's start the raid அப்படின்னு அவங்க போய் இன்ஸ்பெக்ட் பண்ணும் போது கிச்சன்ல இருக்க எல்லாமே அழுகி போனது, பாழானதா தான் இருந்தது.
மேடம், எல்லாமே கலப்படம் தான் மேடம் இங்க.
அப்பனா ரெஸ்டாரண்ட்டை இவங்க இழுத்து மூடணும், சீல் பண்ணிடுங்க, ரெண்டு மூணு பிரான்ச்சஸ் கூட அப்படியே பண்ணுங்க அப்படின்னு சொன்னா காயத்ரி. அதை கேட்டோன்னே வேதாக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏய் காயத்ரி, என்ன இதெல்லாம்? உனக்கு எவ்வளவு பணம் வேணுமோ சொல்லு, நான் தரேன். உன்னாலதான் பணம் வச்சு என்ன வேணா வாங்க முடியும்ல, ஆனா என்ன வாங்க முடியாது. அவர் செய்வார், பாத்துக்கிட்டே இரு அப்படின்னு காயத்ரி வேதாவோட ரெஸ்டாரண்ட்டை சீல் வைக்க சொல்லிட்டா. என்ன வேதா, ரொம்ப கவலையா இருக்கா? ஒரு நாள் வயிறார சாப்பிடறதுக்காக நாங்க நடத்திட்டு இருந்த டீ ஸ்டால நீ நிப்பாட்டினது ஞாபகம் இல்ல? இருந்துட்டியா? ஏய், இதுக்காகவா இப்படி பண்ண? உனக்கு ஒரு டீ ஸ்டால், என்கிட்ட மூணு ரெஸ்டாரண்ட். நீ கலப்படம் பண்ணி பண்ண என்ன பண்ண முடியும்? ஜனங்களோட உயிர் ரொம்ப முக்கியம் இல்ல, அதுக்காக நாங்க சீல் வைக்க வேண்டியதா போச்சு அப்படி சொல்லிட்டு காயத்ரி அங்கிருந்து போனோன்னு வேதாக்கு அவ செஞ்ச தப்பு எல்லாமே புரிஞ்சுது. வாழ்க்கையில யாரையும் எகத்தாளமா பார்க்க கூடாது, யார்கிட்டயும் திமிரா நடந்துக்க கூடாது, தப்பு பண்ணாம நேர்மையா உழைக்கணும்னு புரிஞ்சுது.